பாத்துக்க, மரியாதையா இருந்துக்க.
அவமானம் தெரியாது,
ஏ என்ன உன் பவுமன தெரியாது?
உன் லட்சணம் தெரியாது.
பத்து மணியில இருந்து ஒரு மணி வரைக்கும் உன்கிட்ட, ஒரு மணியில இருந்து மூணு மணி வரைக்கும் உன்கிட்ட, மூணு மணியில இருந்து ஆறு மணி வரைக்கும் உன் தங்கச்சிக்கிட்ட.
வந்து என்ன இன்னும் ஆசையா? இன்னும் ஆசையா உனக்கு? எனக்கிட்ட ஒரு ஆசையோட உனக்கு எவ்வளவு சேட்டை இழுச்ச முகர கட்டையில என்ன உனக்கு என்ன கடி உனக்கு கேக்குறாயா?
போவியா போவியான்னு பேசியா? அங்க வாரு, நல்லதாச்சுன்னு படுத்து கிடக்குறான் பாரு. போவியா?
இரு இரு, அப்புறம் போகாம என்ன பண்றது? அங்கிட்டு பஞ்சு மெத்த மாதிரி இருக்குது, இங்கிட்டு அப்பப்ப எலும்பு குத்துது. நான் என்னதான் செய்யறது?
அடே என்னடா சொன்ன?
ஓடி. என்னடி என் புருஷன் வெளிய வச்சிருக்க?
என்னடா சொன்ன? யார் புடிச்ச?
என் புருஷன்
அவ பிடிக்கல.
ஐயோ ஐயோ ஐயோ,
அடியா ஓடி அடி ஓடி பணியாரத்துக்கு
என்ன எப்படி ரெண்டு பொம்பளை புருஷனுக்கு வெறி எடுத்த பொம்பளை இருப்பாள் போல இருக்குது. ஐயோ ஐயே,
அடி போடி, தோசைக்கு சொன்னவளே.
ஓடி துப்பு கட்ட.
பேசாம இருக்க. இந்த ஊர்ல உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு புருஷன் பார்த்தாரு.
அடி ஓடி என் புருஷனுக்கு வெறி எடுத்து என் புருஷன் என்
ஐயோ,
அடி ஏன் புருஷனுக்கு வரிய சொல்ல போடி.
புருஷன் அடி என் புருஷன் கேட்கறேன்.
ஏண்டி ஒழுங்கா சோறாக்கி போட மாட்டேங்கிறீங்க? அரிசிக்கிறதுக்குன்னா முதல்ல அடிச்சுக்கிறீங்க.
அடே அப்பா என்னமோ பெரிய புளிச்ச புளிச்ச புளிச்சன்றாங்க.
ஐயோ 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 ஐயோ, அங்க அடிக்காத, அங்க நான் மட்டும் தான் அடிக்கணும், நீங்க அடிச்சுக்காதீங்க.
என்ன புளிச்ச?
அழுகாத, நீ அழுகாத, நீ அழுகாத, உனக்கு நான் வாழைப்பழம் தர்றேன். அழுகாத,
நீ வேற என்கிட்ட சொல்லி சொல்லி வந்த, இப்ப அவள்கிட்டயே போறேங்கிறீ.
நீ நீ அழுகாத, உனக்கு நான் தேங்காய் தர்றேன்.
உனக்கே நல்லா இருக்குதா ஐயா?
இல்ல உனக்கு நீ அழுகாத, உனக்கு வாழைப்பழம் தர்றேன்.
உனக்கிட்ட எங்க ஒரு அரைமுடி இருக்கு, வேணுமா?
நான் அது ஏண்டி அதுதான் தினமும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேனே, அப்புறம் என்ன?
ஏண்டா உனக்கு எவ்வளவு பகுமானம் இருந்தா நான் இருக்கல அவள்கிட்ட நான் இருக்கணும்னு நீ சொல்லுவ. ஏண்டா கோத்தா மவனே, நான் இருக்கிறேன் நீ அங்க பார்த்தீங்கன்னா நான் இருக்கணும்னு நீ சொல்லுவியா? உனக்கு எவ்வளவு சவுடாது. வாடா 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 தூய்மையை குடிக்க வாடா.
அட கிளாஸ்லயாவது புடிச்சு குடி, நான் குடிச்சுக்கிறேன். கிளாஸ்லயாவது புடிச்சு குடு, நான் குடிச்சுக்கிறேன். இப்படி அவ முன்னாடி போட்டு அடிச்சு அவ என்னை போட்டு அடிக்க மாட்டாளா என்ன? ரெண்டு பேரும்
ஐயோ நீ அவள்கிட்டயே போயா பாவத்தை.
ஐயோ ஏன் போகாதடி, அடியே நீ என் உசுரு மசுரா.
ஐயோ ஐயோ
அடி வாடி,
ஏ
ஐயோ நீ போகாத, ஐயோ ஐயோ போகாத, யூடியூப்காரவனை கூட்டி போயிருவார் வந்துரு. ஏண்டி என்னைய கட்டி பிடிச்சி படுறீங்கன்னா அங்க போய் பாட்டியை கட்டி பிடிச்சிட்டு படுக்கிற? அடி லூசு முண்டை, அடி கீரை முண்டை, அடி வாடி.
உன் கண்ணாடி அங்க காட்டிடாத, ஏற்கனவே மயக்கம் போட்டு கிடக்குறாரு அவரு. வந்துரு. ஏன் அந்த லைட்டை பார்க்காத, பீஸ் போயிருச்சு, வந்துரு. கண்ணே கண்ணே வந்துரு. செந்தில நீ கூட்டி போலான்னு பாக்குறியா? குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டுருவேன்.
யோ தூக்கி விடியா.
நான் தான் தூக்கி விடுவேன், நான் தான் தூக்கி விடுவேன், நீ விடக்கூடாது.
உன்னை நம்பி நான் வீணா போயிட்டேன்.
தம்பி
ஏ ஏ ஏ ஏ ஏ அழுகாதடி, அவனை உனக்காவே விட்டுட்டேன்.
ஐயோ நான் கட்டித்தான் முடிக்கலனா, கட்டித்தான் முடிக்கலனா மாமா,
வச்சுக்க போ.
கட்டி புடுக்கலையா? எனக்கு இருக்குது.
கட்டி முடிக்கலனா மாமா உன் மேல கத்தல நாத்தம் தாங்கலையே.
அடி செட்டு வாங்கி போட்டுக்கடி, செட்டு வாங்கி போட்டுக்கடி.
பரவாயில்லடி.
ஐயோ மாமா, உன முத்தம் தான் கொடுக்கலனா, முத்தம் தான் கொடுக்கலனா, உன் மேல மூத்திர நாத்தம் தாங்கலையா.
அது ஓமூத்திரம் தாண்டி.
ஐயோ அது ஓமுத்திரமா அங்கேயே வாய் வச்சுட்டு படுத்துட்டு போல கேட போன.
மாமா பாம்புக்கு ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணு.
என் பாப்புக்கு ஒத்த கண்ணு தானடி.
யாரு கேட்டா? ஆமா ஒன்ன கட்டினா ஒன்ன கட்டி பாடா பாடலையா.
மாமா தேவைக்கு ரெண்டு ரெண்டு தேவைக்கு. யோ யோ என்னய்யா செஞ்ச பாவத்தை இப்படி உருளை தட்டை போட்டுட்டு கிடக்குது?
வரவிரி, நான் ஒண்ணுமே செய்யலன்னு தான் உனக்கு வருத்தம்.
அப்படியா?
உனக்கு செஞ்சத
ஏ நீ செத்த போய்.
மறுபடியும் இழுச்சா சிரிக்கி.
ஏ சும்மா இரு, பொண்டாட்டி போங்கனவளே.
ஏ போடி.
அடி தோசைக்கு படுத்து கிடந்தவளே, அடி இட்லிக்கு ஏமாந்து கிடந்தவளே.
யாரு? அடி போடி போய் போடி, குந்த குடிசாதவள போடி, பூந்துக்கு எடுத்து கொடுத்தவள, படுக்க பாய் இல்லாதவள, இருக்க இடம் இல்லாதவள.
ஏடி என் புருஷனை pudukkottai யில வச்சுக்கிட்டு அடி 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 போடி தோசைக்கு தொண்ணாந்து கிடந்தவளே, அடி இடுவட்டுவளே.
நீங்க அடிச்சுக்காதீங்கடி, நீங்க மட்டும் அடிச்சுக்காதீங்கடி, நீங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா
ஏ இல்லையா, எனக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா புள்ள இல்ல. நீங்க கேளுங்க எங்க கதைய. ரொம்ப வருஷமா புள்ள இல்லாம நான் பாட்டுக்கு எங்க ஆத்தா வீட்டுல இருந்தேன்.
ஐயோ சொல்லாத.
பொண்ணு காக்க வரணும் குடுக்க குடுக்க குடுக்கணும் ஆட்டிட்டு வந்து அவங்க ஆத்தா கறியை வேணும். ஆட்டிட்டு வந்து ஒரு மச்ச தலையை என் கழுத்துல கட்டி பொண்டாட்டின்னு கூட்டிட்டு வந்து பாத்தீங்கன்னா பத்து மாசத்துல வயிற்ற வீங்க வச்சு வயிற்ற வேற கிழிச்சு விட்டாங்க. அதோட வீங்கினதுதான். என்னைக்கு நான் இப்படி வீங்கணும்னா அதை பார்த்துட்டு இவன் வேலையை தொடுறது இல்லை, ஒண்ணும் பண்றது.
அடி பாவி, அதெல்லாம் உண்மையெல்லாம் வெளியே சொல்ல.
ஐயோ இந்த ஐயா நீ பிடிச்சது பின்னாடி தான் அது வீங்குச்சா?
ஏன் ஏன் உனக்கு இன்னும் வீங்கலையாக்கும்?
இல்ல
உனக்கு வீங்கலைன்னா நான் என்ன செய்வேன்?
அங்க ஊங்குனதுக்கு அப்புறம் தான் அங்க வத்திருச்சுடி, வத்திருச்சு வீங்கிருச்சுடி.
அதான் என்ன வேணும்டி? வீங்கலையாம்ல வீங்கலை. நீ வீங்கலைனா தானே உன் பின்னாடி சுத்துற அவன் கொடுக்கணும்னு.
மாமா என்னைய விட்டு போயிடாதம்மா.
என்ன மாமா நோமா நோட்டி வான்ற, மாமா நோமா நோட்டி வான்ற வான்ற மாமா வாமா நோட்டியா.
மச்சான்
இன்னைக்கு ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு என்ன கிழிக்க போற நீ? வாயா, ஒரு நாளைக்கு கிழிக்க கிழிக்க போறியாம்ல. ஒரு நாள் என்ன கிழிக்க போறாங்க? என்ன கிழிக்க போறாங்க? ஒரு நாள் என்ன கிழிக்க போறாங்க?
இல்ல பழைய கோவத்தை பூரா வச்சு திட்டுறான், பழைய கோவத்தை பூரா வச்சு திட்டுறான்.
ஒரு நாள் கிழிக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு நாள் என்ன என்ன கிழி கிழிக்க ஒரு
ஐயோ
அட பாவி, கடைசியில ஜட்டி போட வைக்கலாமா கோமணத்தோட ஓடிட்டேன் போல தெரியுது.
சீ, ரெண்டு பொண்டாடி கட்டுறவங்க நிலைமையெல்லாம் இப்படித்தியா? டவுசர் வாங்கி கூட போட முடியாம பாத்தீங்கன்னா கோமணத்தை கட்டி தான் தெரியணும். வாயா யோ இந்தையா யோ யோ மாமா கரும வெக்க இந்த அடி நொந்தாடினா மயக்க தூக்கி கொடுத்து போட பாத்துக்கோ.
யோ இந்தடி இந்தடி
வாயா.
இந்த அடி நொந்தாடி சும்மா பாப்பா பாப்பா பாருமா ஒன்னே தான் என் புருஷன் என்னைய விட்டுட்டு போயிட்டேன்.
இந்தம்மா பாப்பா ஏ பாப்பா.
எனக்கு இருக்கிறது ஒரு புருஷன், ஒன்னே ஒண்ணு.
ஐயோ எனக்கு மட்டும் இல்லை, நானூறு புருஷனா இருக்குது, எனக்கு இருக்கிறது ஒரு புருஷன் தாண்டி.
நானே கற்பு கரசி. நான் புருஷனை தவிர்த்து வேற யாரும் ஏன் எடுத்து கூட பார்க்க மாட்டேன்.
ஐயோ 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 படி தாண்டா
ஆமா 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 ஆமா.
ஒழுக்கத்தின் சிகரனாவே சிவகாமியை தான் சொல்லுவாங்க.
அதனாலதான் கண்
அப்படிப்பட்ட குடும்பத்தை விட்டு ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டியாடி.
படி படி தாண்டா பத்து எடுத்தா படியே வைக்காம கட்டியிருப்பாங்க அவ்வளவு தெரியுது.
அதனாலதான் கண்ணனி
ஐயோ, நான் வீட்டு கொல்ல பின்னாடி தானே போவேன், முன்வாசப்படி கூட போக
ஐயோ
உண்மையெல்லாம்
மாட்டேனே.
அடி போனாலும் போகுதடி போனாலும் போகுதடி, என் புருஷனை உனக்கு அவன் முன்னே விட்டு விட்டு போறேனடி.
சொல்லாதம்மா, உண்மையை சொல்லாத.
அவனை கூப்பிடி போல.
அடி கட்டான ஓடி விட்டா அம்மனமா விட்டுருக்கிய போல. அடி உங்களை போட்டுக்கிட்டு.
உண்மையை சொல்லாதம்மா, உண்மையை சொல்லாதம்மா.
மாமா நீங்க நல்லா கேளுங்க. யாரும் சரக்க போட்டுட்டு வந்து வாயில நாத்த தாங்க முடியாது. அதை வச்சு உம்மா கொடுப்பான் பாருங்க, அதெல்லாம் பொறுத்து.
ஐயா ஐயா ஐ.
இப்ப இவத்தான் வேணும்.
சரி கவலைப்படாத,
மூதேவி குடிச்சது குடிச்ச ஒரு நல்ல சரக்கா வாங்கிட்டு வந்து சாப்பிடுறது இல்ல.
நீ குடிக்கிறத இனிமேல் குடிக்கிறேன்.
பதினெட்டு நாற்பத்தி ரெண்டு எக்ஸ்ட்ரா எக்ஸ்பிரஸ் இப்படி சரக்கு வாங்கி சாப்பிட வேண்டியது.
சாப்பிட்டு சாப்பிட்டு தான் தொப்பை போட்டு வச்சிருக்கிற லூசு முண்டை.
எனக்கு தெரியாதா?
சரி பரவாயில்ல, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. உங்களை ரெண்டு பேர்த்தையும் சந்தோஷமா வச்சுக்க வேண்டியது என்னோட கடமை.
ஓகே, கதையை பார்க்க சொல்றாங்க புடிங்கோ.
உங்க ரெண்டு பேர்த்தையுமே ஆட்டு போட வந்து அம்மா அடுத்த கவலை போய் அம்மா
ஐயோ ஐயாவுக்கு அதுல கோளாறு.
எப்படி வாயில வச்ச
மாமா இன்னைக்கு ஒரு பொருத்தம் பாரு. இங்க வாவே. இன்னைக்கு உன் இனிஷியல் என்ன? சிவா. என்ன என்ன பேரு? சிவ சிவநேசன்.
சிவநேசன்.
அவளுக்கு எஸ், எனக்கு எஸ் பாரு. ஆனா உண்மையா
சிவா காமி சிவா
உண்மையா உண்மையான பொருத்தமே உனக்கு இருக்குது.
அதே உண்மை.
நடுவுல தவக்கால போய்
உசாருனா உசாரு ஒரு ஜர உசாரு.
உச்சாரு உச்சாரு ஒரு தர உச்சாரு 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 ஒரு தர உச்சாரு.
ரெண்டு பேத்தையும் தானே பார்க்கணும்.
உண்மையிலுமே சொல்றீங்க, பாக்காதீங்க.
மாப்பிள்ளை போற வஞ்சம் பண்ணாத மாப்பிள்ளை. மாப்பிள்ளை ரெண்டு என் தங்கச்சி, ரெண்டு உன் கண்ணு மாதிரி பார்க்கணும்.
நாலு என் கண்ணுது.
இங்கிட்டு ரெண்டு குத்து குத்தணும், அங்கிட்டு ரெண்டு குத்து குத்தணும். ஓரம் வஞ்சம் பண்ணாத தங்கச்சி.
ஓ இல்லையா? வாரு நீ தங்கச்சி தொங்கச்சின்னு நான் நீ இருக்கிறேன் நான் இருக்கிறேன்.
யார்
அவ இங்க இருந்து மைச்சர்காரருக்கு லைன் கொடுக்குறியாயா, கம்பெனி கொடுக்குறாயா?
யாரு கண்ணு?
அவ சிரிக்கி இப்படித்தான் நீ போனதுக்கு அப்புறம் போனதுக்கு அப்புறம் அந்த ஆளு இங்க வீட்டுக்கு வராரு
யாரு? ஏமா
அப்படியா?
மைச்சர்காரன்.
அவங்க அண்ணேமா, அந்த பிள்ளை அவங்க அண்ணன், மூத்த அண்ணே.
சரி விடு. தம்பி சாப்பிட்டு போற அப்படி.
அண்ணே அண்ணே மூத்த அண்ணே.
உசாருனா உசாரு, ஒரு ஜர உசாரு.
உச்சாருடா உச்சாரு ஒரு தர உச்சாரு
மாப்பிள்ள
ஏ ஏ ஏ ஏ ஏ அதுக்கு மாட்டிக்க போறியா?
ஆமா ஆமா, எலும்பு குத்துது.
மாப்பிள்ள பெண்பாவம் பொல்லாது, ஓர வஞ்சனை பண்ணாத.
சரி பண்ணல பண்ணல.
போற வழியில முன்ன
உசாருனா உசாரு, ஒரு ஜர உசாரு.
உச்சாருடா உச்சாரு ஒரு தர உச்சாரு. ஆயா
யோ நீ போட்டு விட்டுட்ட அந்த பிள்ளைக்கு.
மாப்பிள்ள சரியா செய்யுங்க.
நீ போட்டு விட்டுட்ட.
இல்ல
இழந்த பழுத்திருக்கு ரெண்டு இழந்த பழுத்திருக்கு இளநீ பழுத்திருக்கு ரெண்டு இளநீ பழுத்திருக்கு ஏறி எசப்பாட்டு படிக்கட்டுமா எஞ்சோட்டு பொட்டுகளா இளவாழ தண்டுகளா அடி மாங்குளத்துக்கிற மேல மயூருணத்தும் சின்னவளே மயூருணத்தும் சின்னவளே பதையில நான் நடந்த ஒட்டு மிஸ்ரா பாடுங்குரல் கேட்கலையா பாடுங்குரல் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் ஏ ஏ பாட்டு சத்தம்.
ஏ பாட்டு சத்தம் பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கல ஏ பாட்டு சத்தம் ஏ பாட்டு சத்தம்.
ஏத்து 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 ஏத்து.
நல்லா ஆடுறீங்க, நல்லா பாருங்கள். உங்கள் இருவரையும் பார்த்த உடனே
காதல் வந்துருச்சா?
எப்படி தெரியுமா?
எப்படி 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 எப்படி
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒண்ணு போடவா, பூ மரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. அந்த மைக்கு லேசா குறைச்சிருங்க. மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒண்ணு போடவா, பூ மரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒண்ணு போடவா, பூ மரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி கண்ணே புது நாடகம் இரவில் அரங்கேறும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. கூந்தலில் பூச்சூடினே கூடலையே நாடினே, குடிவிட மனசு துடிக்குது, கூட வந்த நானும் தடுத்தது. கூந்தலில் பூச்சூடினே கூடலையே நாடினே, குடிவிட மனசு துடிக்குது, கூட வந்த நானும் தடுத்தது. கடலோடு பிறந்தாலும் இந்த அழகம் ஏங்குது, உடலோடு பிறந்தாலும் இந்த மனமும் ஏங்குது.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி போடவா.
சித்திர பூவிழி பாரம்மா, சித்திரமே வேணம்மா, பத்து வீரல் எனக்கு தானமா, முத்துரதம் எனக்கு தானமா.
சித்திர பூமியில் பாரமா,
பத்து வீரலுக்கு தானமா, முத்துரதம் எனக்கு தானமா. உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உயிரோடு உறவாட இந்த மனமும் நினைத்தது.
மாமரத்து பூவெடுத்து
மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்தை நிழல் எடுத்து போர்வையாக்கி போடவா. கண்ணே புது நாடகம் இரவில் அரங்கேறும். மாமரத்தை பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா. எப்படி என் பொண்டாட்டியை நீங்க கூட்டி போயிருவீங்களா?
ஏய் இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா?
என்ன பண்ணாங்க?
அந்த ஆளுக்கு மட்டும் தெளிஞ்சிச்சு கையில கிடைச்சிக்க அவ்வளோத்தையா.
ஹலோ ஹலோ ஹலோ. ஐயோ, அப்படியாவது தெளியட்டுமேன்றது.
சரி இருக்கட்டும்.
ஐயோ, என்னோட காதல சொல்லிட்டு நான் போயிடுறேன். அதுக்கு பின்னாடி ரெண்டு பேரும் நல்லா பண்ணிட்டு வாங்க. ஆ?
நினைத்தது யாரோ நீதானே, தினம் உனை பாட நான் தானே,
எனக்கு தெரியும். தங்கள் நாடகம் நான் தான் வரேன்.
நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே.
நீதானே என் கோவில், உன்னாதம் என் நாவில் ஊர்வலம் போவோம் பூந்தேரில்.
நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே.
மனதில் ஒன்று தெரிந்ததம்மா, விழுந்தது பூவாய் எழுந்ததம்மா. கனவில் ஒன்று தெரிந்ததம்மா, கைகளில் வந்தே சேர்ந்ததம்மா. நான் அறியாத உலகினை பார்த்தேன், நான் தெரியாத உறவினில் சேர்ந்தேன்.
அப்படி
உனக்கோ கீதை என் மனமே, படிப்பேன் நானும் தினம் தினமே, பரவசமானே நண்பே.
நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே.
பூ எடுத்தேன் நான் தொடுத்தேன், பூஜையின் நேரம் நான் கொடுத்தேன். காலமெல்லாம் காத்திருப்பேன், கண்ணனை தேடி பூத்திருப்பேன். பூவிழி மூட முடியவும் இல்லை, கூடிய போது விடியவும் இல்லை. காவிரி சேரும் கடலினை போல் கலந்திட வேண்டும் உன்மடியில். பரவசமானே நண்பே.
நினைத்தது யாரோ நீதானே, தினமுனை பாட நான் தானே,
நீதானே என் கோவில், உன்னாதம் என்னாவில் ஊர்வலம் போவோம் பூந்தேரில். நினைத்தது யாரோ
நீதானே.
தினமுனை பாட நான் தானே.
சாகடிக்க போறேன் போ. எனக்கு காதுல எப்படி வருது? ஆமா ஆமா,
உங்களுக்கு உங்களுக்கு.
ஆ.
சூட்டப்பட போயிருங்க.